நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு வித்தியாசமான பார்வை சார். என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், வித்தியாசமாக நம்ம ஏதாவது பண்ணணும் சார். இதே ருட்டீன் செய்யணும், ஏதாவது வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு எண்ணம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்போ நாம் தனுர் ராசியில் பிறந்திருக்கோம். அதில் எந்த நட்சத்திரம்? மூலமாக, பூராடமா, உத்திராடமா? பூராடத்தில் பிறந்த நாம் என்னென்ன தன்மை கொண்டவர்கள், எப்படி இந்த உலகத்தை எதிர்நோக்கிறது, என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும், அல்லது நம்முடைய கவலைகள் தீர்வதற்கு, பிரச்சனைகள் தீர்வதற்கு என்ன வழி, தனுர் ராசிக்காரர்களுக்கு என்ன வழி, பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன வழி, அதிலேயே நான் பிறந்த ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு என்ன வழி, இதை தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது பேசிக்காக தனுர் ராசி அப்படின்னு சொல்லச்சு நமக்கு வந்து இந்த சகட்டேரியஸ் அப்படின்னு, சகட்டுமேனி இல்லை, சகட்டேரியஸ், இது ரொம்ப ஹானஸ்டாக இருக்கக்கூடியவர். தனுர் ராசிக்காரர்களே ஹானஸ்டாக இருக்கக்கூடியவர்கள், உத்தமமாக ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடியவர்கள், எப்பயும் நீட்டாக இருக்கணும், ரொம்ப அழுது வடிஞ்சு டல்லாக இருக்கக்கூடாது, அவங்களுக்கு பிடிக்காது. காட் ஃபியரிங் இருக்கக்கூடியவர்கள், தெய்வ நம்பிக்கை அதிகமாக உள்ளவர்கள், ரொம்ப ஈடுபாடு, சாஸ்திர சம்பிரதாயங்களில் ஈடுபாடு கொண்டவர்கள், ஹானஸ்ட், அதே மாதிரி பிரில்லியன்ட், ஃப்ராங்க், ஓப்பன்னஸ் இதெல்லாம் கொண்டவர்கள், போல்டு, எந்த ஒரு டெசிஷன் சின்னதோ பெருசோ ஒரு டெசிஷன் எடுத்தோன்னா அது ஆணி அடித்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், பெரிய ஆம்பிஷியஸ் இன் திங்கிங், ஜெனராசிட்டி இதெல்லாம் உடையவர்கள் தான் சாதாரணமாக மூல நட்சத்திரத்தில் உள்ளவர்கள், சாரி தனுர் ராசியில் உள்ளவர்கள். தனுர் ராசிக்குன்னு ஒரு லவ் அஃபெக்ஷன், ஸ்போர்ட்ஸ் அதில் ஈடுபாடு கொண்டவர்கள். ஏதாவது ஒரு ஸ்போர்ட், சார் எனக்கு ஸ்போர்ட் வெளியிலே இல்லை, சில லேடிஸுக்கு வெளியில் ஈடுபாடு இல்லைன்னா அந்த கலை ஒரு கேட்ஜெட்டில் பார்க்குறது, அந்த மாதிரி ஈடுபாடு கொண்டவர்கள். அடுத்தது இவர்களுக்கு வந்து கொஞ்சம் டாக்கட்டிவ், பேசினா கொஞ்சம் அதிகமாக பேசாமல் இருப்பாங்க, பேச ஆரம்பித்தோம்னா கட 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 கடகடன்னு பேசணும், பேசக்கூடியவர்கள். ரெண்டாவது இவர்களுக்கு சில சில மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. ருமேட்டிக் ப்ராப்ளம் உடையவர்கள், நரம்பு சம்பந்தப்பட்டது, ருமேட்டிக் ருமாட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ருமாட்டிசம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் உடையவர்கள், அப்டமன் பெயின் உள்ளவர்கள், முதுகெலும்பு ஆரம்பம் அண்ட் முடிவு அந்த இரண்டு இடங்களில் அதிகமாக பிரச்சனையை கொண்ட இவர்கள், ஷோல்டர் பெயின் இருக்கக்கூடியவர்கள், அடிக்கடி சில இடங்களில் வீங்கிறது அப்படின்னு வீக்கமுடையவர்களாக இருப்பார்கள். சில இடங்களில் இவர்களுக்கு சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா தழும்பு, அதிகமாக தழும்பு இருக்கக்கூடியவர்கள். இது எல்லாமே இவர்களுக்குள்ள ப்ளஸ்ஸு மைனஸாக இருக்கக்கூடியது. இது தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு பேசிக்காக தனுர் ராசியை பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பூராட பூ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. மூலம் பூராடம் உத்திராடம், மூலம் நான்கு கால், பூராடம் நான்கு கால் நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒரு பாதத்தை கொண்டது தான் தனுர் ராசி. அதனால் அடுத்தது பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நாம் எப்படி இருப்போம்? இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்சதுன்னா மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோன்றதோ அதை கமெண்ட்டில் எழுதுங்க. பர்சனலாக இல்லாமல், அதாவது என்னுடைய நட்சத்திரம் இது, எனக்கு இந்த இது கிடைக்குமான்னு சொல்லாமல் உங்களுக்கு என்ன தீர்வு வேணும், கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா எழுதுங்க. அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் அந்த கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். எந்த அளவுக்கு முடியுமோ அதை சொல்கிறேன். ஏன்னா என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். என்னை ஃபாலோ பண்ணணும் அல்லது என்கிட்ட கற்றுக்கணும்னு நினச்சின்னு இருக்கவங்களுக்கு நுணுக்கமான சில விஷயங்களை நம்ம சொல்வதுண்டு, அதையும் பார்க்கலாம். இப்போது பூராட நட்சத்திரம், நாம் சில பழமொழியெல்லாம் சொல்கிறாங்க, பூரா பூராடத்தில் நூலாடாது அப்படிலாம், அதெல்லாம் விட்டுருங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. பழமொழிகள்லாம் காலத்திற்கு ஏற்ற மாதிரி சொல்லக்கூடியது. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஏற்றமான நட்சத்திரம் தான், ஒவ்வொரு பாதமும் ஏற்றமான பாதங்கள் தான். சிலது ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கத்தான் செய்யும். சூரியனுடைய ஒளி எப்படி இருக்குது, சந்திரனுடைய ஒளி இருக்கு எப்படி இருக்குது, ரெண்டுக்கும் ஒளி இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அது கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது. அந்த மாதிரி தான் அத்தனை கிரகங்களுக்கும் ஒளி இருக்குது. ஏன்னா ஒளியை வைத்துத்தான் இந்த ஜாதகமே அமைப்பு. சூரியனை வைத்துத்தான் ஜாதக கட்டங்கள் இருக்குது. முந்நூற்றி அறுபது டிகிரின்னு சொல்கிறோம். பன்னெண்டு கட்டம் முந்நூற்றி அறுபது டிகிரி. சில பேர் சொல்லுவாங்க, இந்த பதிமூணு டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா உனக்கு சனியும் ராகுவும் பதிமூணு டிகிரிக்குள்ளே இருக்குப்பா, கொஞ்சம் பிரச்சனை வரும் அப்படின்னுவாங்க. செவ்வாயும் சனியும் பதிமூணு டிகிரிக்குள்ளே இருக்காங்க, ரொம்ப அழுத்தம் அதிகமாக இருக்கும் உனக்கு, மென்டல் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் அப்படின்னுவாங்க. சில பேர் இன்னும் சொல்லுவாங்க, உனக்கு வந்து புதனும் கேதுவும் கூட கூட இருக்காங்க பதிமூணு டிகிரிக்குள். அப்படின்னா என்ன சார் பதிமூணு டிகிரி என்ன என்ன? சில பேருக்கு அது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் மூலம் ரெண்டாம் பாதம், சனி மூலம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார், ஆனால் ராகு வந்து உத்திராடம் முதல் பாதத்தில் தான் இருக்கார், அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது சார் அப்படின்வாங்க. ஏன் ரொம்ப தள்ளி இருந்தால் ரெண்டு பேரும் தனுர் ராசிக்குள்ளே தானே இருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ முந்நூற்றறுபது டிகிரின்னு பார்த்தோம், ஒரு கட்டத்திற்கு முப்பது டிகிரி இல்லையா, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு முப்பது டிகிரி. ஒரு கட்டத்தில் ஒன்பது பாதங்கள் இருக்குது, நான்கு நான்கு எட்டு அல்லது மூன்று ரெண்டு நான்கு, இப்படி ஒன்பது பாதங்கள் உண்டு. ஒன்பது பாதங்களில் முப்பது பை ஒன்பது பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி மூணு மூணு வரும். ஒன்பது இருபத்தேழு இருபத்தேழு மூணு முப்பது, அப்ராக்சிமேட்டாக மூணு புள்ளி மூணு மூணுன்னு வரும். ஸோ ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதங்கள்னு வரைச்சி பதிமூணு புள்ளி மூணு நான்கு, இரண்டு மூன்று மூணு நான்கு அந்த லெவலில் வரும். ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அதில். அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் மற்ற காணொலிகளில், அதனால் அந்த காணொலியை பாருங்கள். இந்த பதிமூணு புள்ளி அதை தான் சொல்கிறாங்க. அதற்குள்ளே வந்ததுன்னா, அந்த நான்கு பாதங்களுக்குள்ளே வந்ததுன்னா கிராவிடேஷன் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும், அதனுடைய தன்மை இதற்கு வந்து அதிகமாக வந்துடும், அதனால் ஈர்ப்பு சக்தி இருக்கும், அதனால் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்க, டிகிரி சொல்லாதவங்க கால் சொல்கிறாங்க, பாதம் இது முதல் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம், அது வந்து முதல் பாதம், அதனால் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது.
உனக்கு பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது மூலம் அஸ்வினி மகம் மூலம் அப்படிங்கிறது வந்து கேது திசை, இது பரணி புற பூராடம், அடுத்தது உத்திராடம் அப்படின்னு வச்சு சூரியனுடைய தசை, அது கேதுவனுடைய திசை கால் போயிடுறது, இது சூரியனுடைய கால் போயிடுறது. உனக்கு கேது எங்கே இருக்கார், சூரியன் எங்கே இருக்கார், அதனால் உனக்கு வந்து பிரச்சனைகள் குறைச்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. இது அடுத்தது. இதனால் இப்போது நம்ம பார்க்கச்சு தனுர் ராசி பார்த்தோம், அதில் பூராட நட்சத்திரம். பேசிக்காக பூராட நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் எப்படின்னு பார்த்துட்டு அதில் உள்ள தன்மைகள் எப்படி, ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் நம்ம தன்மை எப்படி இருக்கும், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். சில ப்ளஸ் இருக்குது நம்மக்கிட்ட, சில மைனஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அது தெரிஞ்சுக்கிச்சு நம்ம அதை பற்றி நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணிக்கலாம் வாழ்க்கையை. நம்மக்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குன்னா இன்னும் பத்து நாள் ஓடணும் அப்படின்னா இந்த செலவு செய்யலாம், இந்த செலவு செய்ய வேண்டாம், இதை பண்ணலாம், இதை பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த விஷயம் செய்யலாம், இந்த விஷயம் செய்ய வேண்டாம், நமக்கு இது தெரிஞ்சதுன்னா நல்லது, அதை தான் பார்க்குறோம். இப்போது மூ பூராட நட்சத்திரம்னா பேசிக்காக கல்வி திறமை கொண்டவர்கள் அப்படின்னா குரு வீடு, அது வீடு குருவினுடைய வீடு, நெருப்பு ராசி. அதனால் கல்வி திறமை கொண்டவர்கள், அதிகமாக தன்னுடைய தாய் தந்தையரும் ஈடுபாடு கொண்டவர்கள், நீண்ட கைகளை கொண்டவர்கள் அப்படின்னு புகழை விரும்புபவர்கள், அதே சமயத்தில் மற்றவங்களுக்கு உபகாரம் செய்பவர்கள், ரொம்ப தான தர்மம் பண்ணுறதுல ஈடுபாடு கொண்டவர்கள், சிறு வயதிலேயே தாய்க்கும் தனக்கும் கொஞ்சம் உறவு சரியாக இல்லாமல் இருப்பவர்கள், பிரிவு இருப்பவர்கள், அல்லது அவருக்குள்ள மனம் சரியாக இல்லாமல் இருப்பவர்கள், நண்பர்கள் அதிகமாக நண்பர்களால் விரும்பத்தகாதவர்களாக இருப்பவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சில வியாதிகளோடு இருப்பவர்கள், அதாவது தீராத வியாதிகள் அப்படின்னு சில வியாதிகள் சொல்கிறாங்க. அதை நம்ம என்னென்னு ஒன்று ஒன்றா அதை பின்னாடி வரைச்சி பார்த்துக்கலாம். டீட்டெயிலாக சொல்ல மாட்டேன். நான் வந்து எப்பவுமே என்னுடைய காணொலிகளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், மைனஸ் பாயிண்ட்டை வரைச்சி அதிகமாக அதை பற்றி சொல்கிறதில்லை. ஏன்னா எப்படியும் நம்ம அனுபவிக்க போகிறோம். கால் இடிச்சிருச்சு அப்படின்னா ரத்தம் வரப்போகுது, வலி இருக்க போகுது. ஆஹா ஆஹா உனக்கு இன்றைக்கி ஈவினிங் கால் இடிக்க போகுது, ரத்தம் வரும், வலி இருக்கும். டாக்டர் ஊசி போட்டு ஊசி போட்டால் உனக்கு வலிக்கும் அப்படின்னா டாக்டர் ஊசி போடுவார். இல்லை, வலிக்கவே வலிக்காது அப்படின்னு சொல்லி தான் ஊசி போடுவார். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலுமே வரலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த டீட்டெயிலாக சொல்கிறதில்ல, யாருமே சொல்ல மாட்டாங்க பொதுவாகவே ஜாதகக்கார். இதுதான் ரீசன் அதுக்கு. திடகாத்திர சரீரம் உள்ளவர்கள், தீர்க்கமான சிந்தனை உள்ளவர்கள், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உறக்க பேச குணமுடையவர்கள். இவர்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், சவுண்டாக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு, பலவாரியாக இருக்கக்கூடியவர்கள், சுயகாரிய புலியாக இருப்பவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பல பேரால், அதாவது சில பேரால், பல பேரால் விரும்பப்பட்டாலும் சில பேரால் வெறுக்கப்படக்கூடியவர்கள். நம்மளுக்கு நல்லா தெரியும், அவனுக்கு எனக்கு ஆகாதுப்பா, பிளெயினாகவே சொல்லுவான், எனக்கு அவனுக்கு ஆகாது, ஆகாது, என்னன்னு தெரியாதுப்பா, எனக்கு அவனுக்கு ஆறுதில்லை, நான் சொன்னால் அவன் கேட்க மாட்டான், அவன் சொன்னால் நான் கேட்க மாட்டேன், வேறு வேணா பாரு அப்படின்வான். அந்த மாதிரி தன்மை கொண்டவர்கள் இவர்கள், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த பூராட நட்சத்திரத்திற்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க. என்ன ஈக்குவேட் பண்ணுறாங்கன்னா கௌதாரி அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படிங்கிறத மற்ற காணொலியிலும் சொல்லியிருக்கேன். நமக்கு வந்து பூராட நட்சத்திரம் நமக்கு ஆண் குரங்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு தன்மை, அந்த தன்மையை வச்சு இந்த நட்சத்திரத்திற்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க. ஆண் குரங்கு ஜம்புகேஸ்வரர், ஜம்புகேஸ்வரரை நமக்கு தெய்வமாக ஜம்புகேஸ்வரர், ஜம்புகேஸ்வர லிங்கம் ஈஸ்வரனுடைய இது சிவனுடைய அம்சமாக விளங்கக்கூடியது ஜம்புகேஸ்வரர். நமக்குடைய மலர் சொல்கிறது விருட்சி மலர் அப்படிங்கிறாங்க. ஏன் சார் இந்த மலர் அப்படின்னா, பேசிக்காகவே ஒரு மலரை வைத்து நம்ம வணங்குறோம். முல்லை மலர் இருக்குது, தாமரை மலர் இருக்குது, இப்போ செம்பங்கி இருக்குது, அரளி மலர் இருக்குது, இதெல்லாம் மறைச்ச வில்வம், மறுகொழுந்து, நிறைய மலர்கள் இருக்குது ஒன்று ஒன்றுத்துக்கும். நமக்கு ஈக்குவேட் பண்ணச்சே இதை வைத்து நாம் பூஜை செய்தோமேயானால், மற்ற மலர்களோடு சேர்ந்து விருட்சி மலரையும் வைத்து பூஜை செய்தோமேயானால் நமக்கு வரக்கூடிய பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேசிக்காக பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நமக்கு இது பேசிக்காக எப்படி இருக்கும். இந்த பூராட நட்சத்திரத்திலே மைனஸ் நம்ம பார்த்தோம். சில சில மைனஸ் இருக்குது அப்படின்றாங்க. அதாவது அதிக சில பேரால் வெறுக்கக்கூடியவர்கள், வெறுக்கப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் சில பேருக்கு வந்து திருடுவதில் எண்ணம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. திருடுறதுலேயே பல விஷயம் இருக்குது சார். அடுத்தவங்களுடைய மனசை திருடுவது, பொருளை திருடுவது, மனதால் திருடுவது, ஈர்ப்பு சக்தியால் திருடுவது, இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. திருடன் அப்படின்னா சாதாரணமாக சொல்லிட முடியாது. பேசிக்காக ஒரு திருட்டு. இவங்களுக்கு வந்து சின்ன சின்ன சில்ல விஷயம், ஒரு கடைக்கு போனோம்னா டக்குன்னு எதையோ ஒன்று எடுத்து வச்சுக்கிறது, அது இது வந்து தப்புன்னு அவங்களுக்கு தோணாது சார். அப்படியே அந்த விஷயங்களை ஒரு ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்றாங்க. அதே மாதிரி பல சந்தர்ப்பங்களில் பிடிவாத குணம் இருக்கவர்கள், பிடிவாத குணம் இருக்கிறதுனால ஸ்டடினஸ். சில பேர் வண்டியில் போச்சு பார்த்தீங்கன்னா, டூ வீலர் போச்சுன்னா கையை ஸ்ட்ரைட்டாக வெறப்பாக வச்சுட்டு போவாங்க. அது ஏன் என்னன்னு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு என்னமோ தான் ஒரு பெரிய வண்டியில் ஏறி உட்கார்ந்தோடனே மகாராஜா அப்படின்னு நினப்பு, அந்த மாதிரி போகக்கூடியவர்கள். அவங்களுக்கு தன்னைத்தானே உயர்வாக நினச்சிக்க கொள்ளக்கூடிய எண்ணம் உடையவர்கள். அதனால் நமக்கு தெரியும் நமக்கு சில மைனஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு தெரியும். உரத்த சிந்தனை உள்ளவர்கள், உரத்து பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பூராட நட்சத்திரத்திற்கே உள்ள ப்ளஸ் பாயிண்ட்டு, மைனஸ் பாயிண்ட்டு. இப்போது நம்ம பார்த்தோம் ஆண் குரங்கு, ஜம்புகேஸ்வர், விருட்சி, இதெல்லாம் இங்கே இதுன்னு. அடுத்தது ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் ஒரு பாதங்கள் பார்க்கலாம். பூராட நட்சத்திரத்திலே முதல் பாதம், முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள், புத்தி சாதுரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள், மற்றவர்களை புகழ்ந்து பேசும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆன ஒன்று அப்படியே அவனை தூக்கி வச்சு பேசுறது, உள்ளுக்குள்ளே கிடையாது. அந்த மாதிரி வெளியில் பார்க்குறது அப்படியே தூக்கி வச்சு பேசுறதுன்னா அவனும் அது விரும்புகிறான், நான் பேசினா என்ன, எனக்கு காரியம் ஆகணும், நான் செய்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு விரும்பி செய்யக்கூடியவர்கள். அதே சந்தர்ப்பத்தில் பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய தயைன்ற குணத்தை கொண்டவர்கள் இவர்கள். அதிகமாக தயை சிந்தனை கொண்டவர்கள், தர்ம சிந்தனை. யாராவது நான் கஷ்டப்படுறான் அப்படின்னா உயர்த்து ஒரு பக்கம் பார்க்குறதுக்கு அவன் இந்த பக்கம் பார்க்கச்சே தன்னுடைய பாஸை வந்து அவன் என்ன பெரிய ஆளு, அவனுக்கு என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாது, அவனுக்கு பாஸாக வந்து உட்காந்துட்டான் அப்படின்னு அவன்கிட்ட பேசுவான். இந்த பக்கம் பார்த்தானடி பாவுண்டா அவன் நேற்றுலேருந்து சஃபரிங்காக இருக்கு, நேற்று தான் நான் தான் ஒரு நூறுரூவா கொடுத்துட்டு இருந்தேன், பா சா பார்க்கவே முடியலடா, போய் சாப்பிட்டான்னு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரெண்டுமே கான்ட்ராஸ்டாக இருக்கும். அந்த மாதிரி தன்மை கொண்டவர்கள் தான் பூராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள். இந்த முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன இருக்குன்னா, எயில்மெண்ட்ஸ் இருக்கச்சே அடிக்கடி இடித்து கொண்டு ரத்தம் வரக்கூடிய சதை வ வழண்டு விடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிக்கடி ரத்தத்தை பார்க்கும் உடம்பை கொண்டவர்கள் அப்படின்னு இவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ரொம்ப இடிச்சுக்கிறது, திடீர்னு கல் அடிச்சுட்டேன், நகம் போயிடுச்சு சார், கையை செவத்தில் சாய்ச்சிக்கிட்டேன், இந்த கதவுல வச்சு கையை இது பண்ணிவிட்டேன், இப்படி எதையாவது சொல்கிறது. அல்லது இவங்களுக்குள்ளேயே அதிகமாக பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா மாதத்துக்கு ஒரு தரம் செக் பண்ணிடுவாங்க, ரெண்டு மாதம் ஒரு தரம் செக் பண்ணுவான்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு மாதம் ஒரு தரம் குத்தி குத்தி செக் பண்ணிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த சுகர் டெஸ்டிங்கும் இந்த டெஸ்டிங்கும், அதற்கு நீங்கள் ரத்தத்தை பார்க்குறீங்க. இந்த மாதிரி பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பூராடம் பேசிக்காக பூராட நட்சத்திரத்திற்கு வஞ்சி மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலே முதல் பாடத்தில் பிறந்தவர்களுக்கு வஞ்சி மரம் ஈக்குவேட் பண்ணுறாங்க. ஒரு நான்கு மரங்கள் இருக்குது, ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒரு மரம், சந்தன மரம், எலுமிச்சை மரம் அப்படின்னு. இவர்களுக்கு வஞ்சி மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வஞ்சி மரம் எங்கே கேள்விப்பட்டிருப்போம்னா தெரியும், புஸ்தகத்தில் படிக்கச்சே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? வாகை மரம், வஞ்சி மரம், இதெல்லாம் புஸ்தகத்தில் படிக்கச்சே. ஏன்னா பலாமரம் தெரியும், அரச மரம் தெரியும், ஆலமரம், வேப்ப மரம்லாம் தெரியும். இந்த வாகை மரம், வஞ்சி மரம்னா எங்கே தெரியும் நமக்கு? புஸ்தகத்தில் படிக்கச்சாதான் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி நமக்கு வஞ்சி மரம் ஈக்குவேட் பண்ணுறாங்க. என்ன ரீசன் பார்க்கலாம். அடுத்தது பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தராம். இரண்டாம் பாதம் வந்து இவர்களுக்கு பக்து, அதாவது நம்முடைய நண்பர்கள் அப்படின்னு இருந்துச்சு எப்பயுமே தன்னை உயர்த்தி பேசணும். நம்முடைய சகோதர சகோதரிகள் எப்பயும் தன்னை உயர்த்தி பேசணும். அப்படி யாராவது பேசலைன்னா அவங்களுக்கு பிடிக்காது. எப்படி பார்த்தீங்களா? பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னை அடுத்த உயர்த்தி பேசணும். எவனாவது அப்படி பேசலைன்னா அவனை பிடிக்காது. ஆஹா, அவன் சரியில்லை பாவன் அப்படின்னு நாமளே சொல்லுவோம். அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள். ரெண்டாவது, சில பல சந்தர்ப்பங்களில் இவன் செய்கிற செய்கை பல பேருக்கு பிடிக்காது சார். இவனுக்கு வந்து நான் இப்படி தான்ப்பா பண்ணுவேன், எனக்கு இது சரின்னு படுது, டேய் உனக்கு சரின்னு பட்டாலும் சரியில்லைடா அப்படின்னா நான் கேட்க மாட்டேன். அதனால் சில பேரால் வெறுக்கப்படக்கூடியவர்கள். அதே மாதிரி ஆணாக இருந்தால் பெண்ணாலையும், பெண்ணாக இருந்தால் ஆணாலையும் அதிகமாக ஈர்ப்பு இல்லாதவர்கள், அதிகமாக வெறுக்கப்படக்கூடியவர்கள், வெறுப்படுபவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சந்தர்ப்பங்களில் திருடும் எண்ணம் கொண்டவர்கள். பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த சார் ஒன்றே ஒன்று நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ நாம் சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாருமே நாம் நல்ல குணம் இருக்கும், நம்மளுக்கு அந்த எண்ணம் இருக்காது. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் நினச்சிக்கோங்க, இருபத்தி ஏழு பேர், நூற்றி எட்டு பாதத்தில் ஒரு பாதம் எவனுக்காக ஒருத்தனை இருக்கும்.
இல்லையா? நூற்றி எட்டு பேர் தான். அந்த நூற்றி எட்டு பேருக்குள்ளே ஒரு பாதம் நிச்சயமாக ஒருத்தனுக்கு வந்துடும். இந்த உலகத்தில் இருக்க அத்தனை கோடி மக்களில் ப்ளஸ்ஸு மைனஸ் இவங்க எதை வச்சு சொல்கிறாங்க? ஸ்திரராசி, சரராசி. ரெண்டாவது நம்முடைய குரு, இப்போ தனுர்ஸ்ன்னு எடுத்தோம்னா தனுடைய லக்னாதிபதி எங்கே இருக்கான், அந்த லக்னாதிபதியினுடைய தன்மை என்ன, இந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் வளர்ச்சி அந்த தன்மை என்ன. இப்போ உத் பூராட நட்சத்திரத்திற்கு நம்ம பிறந்தது சுக்கிரதசை. அந்த சுக்கிரன் நமக்கு ஆறாம் வீட்டுக்குடையவன். அந்த சுக்கிரனுடைய ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவன். அவனுடைய தன்மை எப்படி இருக்கும்? இப்போ த தசை நமக்கு என்ன தசை நடக்கும்னா பேசிக்காக இருபத்தஞ்சிலேருந்து அறுபதுக்குள்ளே சந்திரன் செவ்வாய் ராகு குரு திசை நடக்கக்கூடியவர்கள். கடைசியில் கொஞ்சம் சனி திசை வரலாம். ஸோ சந்திரன் செவ்வாய் ராகு குரு தசாநாதன் எங்கே இருக்கான், புக்திநாதன் எங்கே இருக்கான், அந்தரம் அந்தராந்தரம், இது இவர்களுடைய தன்மை எப்படி இருக்கும், இந்த மேஜர் ஆஸ்பெக்ட் இதையெல்லாம் வைத்து தான் நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்மகிட்ட அந்த பழக்கம் இல்லை அப்படின்னா தப்பாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. வேறவங்ககிட்ட நீங்கள் பார்க்கச்சே தெரியும், டேய் நானும் பூராடம் ரெண்டாம் பாதம் தான், அவனும் பூராடம் ரெண்டாம் பாதம் தான், அவன் ஆனால் கரெக்ட் இவர் சொன்னது, எனக்கு அந்த குணம் இல்லை ஆனால் அவனுக்கு இருக்கே அப்படின்னு நமக்கு தோணும். அதுதான் ரீசன். இது பூராடம் இரண்டாம் பாதத்திற்குரிய மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் பாதத்திற்கு கடற்கொஞ்சி அப்படிங்கிறாங்க. இதுவும் கேள்விப்படாத மரம் தான் சார். வஞ்சி மரம், வாகை மரம், கடற்கொஞ்சி, இதெல்லாம் நம்ம கேள்விப்படாத மரங்களாக இருக்குது. சில மரங்கள் பார்த்தீங்கன்னா முத்திலா மரம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, அடப்ப மரம் அப்படின்னு. இதெல்லாம் கேள்விப்படவே இல்லையே சார். ஆச்சா மரமாவது கேள்விப்பட்டிருக்கோம், அரச மரம், மூங்கில் மரம், இருளாட்சி, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், நொச்சி, பலா, இலந்தை, இதெல்லாம். ஆனால் சில மரங்கள் கேள்விப்படாத மரங்களாக இருக்கும். இது பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு. பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதம். பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்திலேயே சின்ன சின்ன இழப்புகள் இருக்கும்னு சொல்கிறாங்க. தாயை இழந்தவர்கள், சகோதர சகோதரி இழந்தவர்கள், நண்பனை இழந்தவர்கள், சின்ன வயதிலேருந்தே அவருடைய இழப்பு அதிகமாக இருக்கும். தன்னுடைய விரும்பியவர்கள் இழப்பு அதிகமாக இருக்கும் அவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நோய்கள், கொஞ்சம் தீராத நோய்களை உடையவர்களாக இருப்பார்கள். மூல பூராடம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், தனுர் ராசியில் பிறந்தவர்கள் சில சந்தர்ப்பங்களில் மூர்க்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள், பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள், அடுத்தவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாதவர்களாக இருப்பார்கள், சில சந்தர்ப்பங்களில் உறக்க பேசக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. இதே புராட நட்சத்திரத்திற்கு மூலாம் பாத மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா இந்த மாதிரி மைனஸ் குணம் இருந்தாலுமே அவர்கள் அவர்களுக்கு என்ன உள்ளுக்குள்ளே இருக்குன்னா இரக்க குணம் அதிகமாக இருக்கும். எவனாவது அடிபட்டு விழுந்துட்டான்னா முதல்ல போய் தூக்கக்கூடிய ஆள் இவனாக தான் இருப்பான். ஒரு பக்கம் அவனை பிடிக்காது, ஆனாலும் அது வேற இது வேற அப்படின்னு அவனை போய் தூக்கக்கூடிய அந்த குணம் இவங்ககிட்ட தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வலிமை, அடுத்தவனோட நான் காட்டிக்கிச்சு என்ன அவனை விட நான் ஒருபடி மேலே அப்படின்னு திங்க் பண்ணக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். எதையுமே கொஞ்சம் அவன் குருவனுடைய ஆளுமை உடையவன் தானே. குரு லக்னாதிபதி. அந்த குருவனுடைய ஆளுமையை பொறுத்து பூராட நட்சத்திரம் அதனுடைய ஈக்குவேஷன் அதிகமாக இருக்கும். அதனால் இவனுக்கு நம்ம பிறந்தது சுக்கிர திசையில் பிறந்திருக்கோம். அது குட்டி சுக்கிரனாக இருக்க சில பேர் சொல்லுவாங்க குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும். அதெல்லாம் விட்டுருங்க. பழமொழிகள் அந்தந்த காலத்துக்கு ஏற்றபடி இருக்கும். அது இல்லைனாலுமே ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் இருந்ததுன்னா அந்த அந்த அப்போ நம்மளுக்கு வந்து நல்லபடியாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒன்றுமே தெரியாது. சுக்கிரதிசை போயிடும். நம்முடைய அறியாமல் அந்த திசை ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சுக்கிரதிசை அனுஷ நட்சத்திரத்துக்கு முப்பது வயசு நாற்பது வயசு சுக்கிரதிசை வரும். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து ஒன்று நாலு ஏழு பத்துல இருந்து அல்லது உபயராசியில் இருந்து குருவால் பார்க்கப்பட்டு அப்படிலாம் இருக்கச்சு சுக்கிரதிசை இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆறாம் வீட்டு குடைவன் தான், ஆனாலும் பதினோராம் வீட்டு குடைவன். ஆனால் இங்கே வந்து புராண நட்சத்திரத்திற்கு அப்படி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நமக்கு உரிய தசாநாதன் நல்லா இருக்கணும். இதையெல்லாம் வைத்து தான் அந்த ப்ரெடிக்ஷன் சொல்கிறாங்க. இது புராண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான மரம் சொல்லச்சு சந்தான மரம், சந்தன மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தன மரம் உடைய சந்தானம்னு சொல்லுவாங்க, சந்தனம்னு சொல்கிறாங்க, வித்தியாசம் இருக்கிறது. அதிகமாக ஏற்றத்தை வாசனையை தரக்கூடிய மரம். ஆனாலும் அதை நம்ம உபயோகிச்ச லிமிட்டாக இருக்கணும். அந்த வாசனையே நமக்கு வந்து மயக்கத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். கொஞ்சம் லிமிட் அதிகமாக போச்சுன்னா அதுவே நமக்கு யமனாகக்கூடியது. அந்த மாதிரி மரத்தை உடையவர்கள். சார் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. நம்ம சொல்கிறோம் ரெஸ்பிரேட்டரி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெஸ்பிரேட்டரி கிளான்ஸு அந்த மாதிரி அதில் வந்து எயில்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக இவர்கள் வந்து இந்த சூடு அப்படின்னு எப்பயும் சூடாக இருக்கக்கூடியவர்கள், கொஞ்சம் எப்பயுமே வைப்ரண்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் திங்கிங் அதிகமாக இருக்கிறதுனால மண்டையில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், கண் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புராண நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு கௌதாரி ஆண் குரங்குன்னு சொன்னோம். ஜம்புகேஸ்வரரை வலம் வருது. நான்காம் பாதம் பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ளஸ் மைனஸில் என்ன எப்படி பண்ணணும்னு பார்த்துக்கலாம். பேசிக்காக நமக்கு சொல்லிருக்கிறது என்னென்னா, ஜம்புகேஸ்வரர் சிவனை வழிபடுதல் அப்படின்னு. சிவனுடைய ரூபமாக இருக்கக்கூடிய ஐயப்பனை வழிபடலாம், சிவனுக்கு பிள்ளையாக இருக்கக்கூடிய விநாயகர் முருகனை வழிபடலாம், அல்லது வீரபத்ரன் சிவனுடைய கண பூத கணங்களாக இருக்கக்கூடிய வழிபடலாம். எல்லை தெய்வங்கள் எல்லாமே நமக்கு ஈக்குவல் தான் சார். பார்வதி தேவி ஒய்ஃபு இவங்களை வழிபடலாம். இவ இவைகளெல்லாம் சேர்த்து நாம் வழிபடக்கூடிய சந்தர்ப்பங்களிலே நம்ம விருட்சி மலரை சேர்த்து வைப்பது அது ஒரு ஏற்றம் தரக்கூடியது. நம்ம மூன்று ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒரு மரம் பார்த்தோம். மரம் விழா அப்படின்னுச்சு. அந்த மரத்தை இந்த மரம் கிடைச்சதுன்னா வாங்கி போய் நட்டோம்னா அந்த மரம் வளர்ந்து வருவதற்குள் நம்முடைய பிரச்சனைகள் குறைந்து கொண்டே வரும் அப்படிங்கிறதான் தாத்பரியம்.
அடுத்தது, நம்ம சிவனை வழிபடும் போது எப்பயுமே நம்ம வந்து ஜம்புகேஸ்வர் சிவனுடையது தான். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியும் சிவனுடையது தான். குரு வந்து தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு நாம் சிவனை தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருதல். நமக்கு அந்த வியாழக்கிழமையில் நம்முடைய நட்சத்திரம் சேர்ந்து வரச்சே ஒரு அர்ச்சனை பண்ணுறது. அந்த அர்ச்சனையில் விருட்சிப்பூவை சேர்த்து அர்ச்சனை ரொம்ப கஷ்டம்தான் சார். எங்கே சார் கிடைக்கும் விருட்சிப்பூன்னா சில இடத்துல கிடைக்கும், கிடைச்சேன்னா வாங்கி சேருங்க, மிக மிக நல்லது. சேர்த்து வழிபடுதல் மிக மிக நல்லதாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி நமக்கு ஏன்னா இந்த பௌர்ணமிக்கு அல்லது அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷம் மிக மிக ஏற்றது. அந்த பிரதோஷத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா ஜம்புகேஸ்வரர், சிவன் இவர்களை வணங்கி வரும்போது இந்த பிரதோஷ பூஜை அதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறது, பிரதோஷத்தில் கலந்து கொள்வது. பிரதோஷத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரதோஷத்தில் நாம் கலந்துக்கிச்சே மற்ற சிந்தனை ஓரளவுக்கு இல்லாமல் பகவானுடைய சிந்தனையே மனதில் வாங்கி கொண்டு நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதையே அவங்ககிட்ட, அதாவது நம்ம அவங்ககிட்ட சொல்லி அவனுடைய அருளாசையை பெறுவதற்கு மனசுக்குள்ளே நாம் சொல்லிகிட்டே இருக்கணும் சார். ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க பல பேர் மல வேதங்கள் ஓதின்னு இருப்பாங்க, நிறைய புராணங்கள் பாடம் படிச்சுட்டு இருப்பாங்க, புகழ்ந்துட்டு இருப்பாங்க, போற்றி போற்றின்னு அவருடைய நாமாவை சொல்லுவார்கள். நம்மளால் முடிஞ்சதெல்லாம் சொல்லலாம். எதுவுமே சொல்லலைன்னா இறைவா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நீ தான் தீர்த்து வைக்கணும். ஏன்னா நீ சொல்லி தான் நான் இந்த உலகத்தில் பிறந்தேன், எனக்கு யாரையுமே தெரியாது, நீ சொல்லி தான் அப்பா அம்மா, இந்த அப்பா அம்மா மூலியமாக நான் பிறந்தேன், இந்த சகோதர சகோதரிகளோட பிறந்தேன், இந்த நண்பர்களோட பிறந்தேன், எல்லாமே நீ காட்டின இந்த உடம்போட, இந்த முகத்தோட, இந்த கண்ணோட நீ காட்டின உனக்கு நன்றி, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நீ தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு அவங்ககிட்ட மட்டும்தான் நம்முடைய மனதால், அதுவும் அந்த பிரதோஷ காலங்களில். ஏன்னா பிரதோஷம் ஏற்றது யாருக்கு ஏற்றதுன்னா சிவனுக்கும் ஏற்றது, விஷ்ணுவுக்கும் ஏற்றது. இந்த பிரதோஷ காலத்தில் பிறந்தவர் தான் நரசிம்மன். பிரகலாதனுக்கு அனைத்து வித சௌகரியங்களும் பண்ணி கொடுத்தவர். பிரகலாதன் என்ற பக்தன் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் லக்ஷ நரசிம்மர். அதனால் அந்த பிரதோஷ காலத்திலே நாம் பகவான்கிட்ட அந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும், அவன் கூட ஒன்றி போதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றது. அந்த சந்தர்ப்பத்தில் நம்மளால் முடிஞ்சதுன்னா பிரதோஷம் முடிஞ்ச உடனே நமக்கு அர்ச்சனை பண்ணச்சே ஜம்புகேஸ்வரருக்கு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு இந்த விருட்சிப்பூவால் அர்ச்சனை செய்தல் மிக மிக ஏற்றது. அது வியாழக்கிழமை இருந்ததுன்னா இன்னும் ஏற்றது. அந்த கிழமையை நீங்கள் தவற விட்டுறவே விட்டுறாதீங்க. பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த இந்த விஷய விசேஷத்தை தவற விட்டுறார்கள். இதற்கு நாம் செஞ்சுன்னு வந்தோம்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை தரம் என்பது மேம்படும், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை.
மற்ற காணொலிகளையும் என்னுடைய காணொலியில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த லக்னத்திற்கு நம்முடைய தசை, இந்த தசை வர்ற போது முற புராணத்துக்கு செவ்வாய் தசையா, செவ்வாய் எங்கே இருக்கா, செவ்வாய் இந்த இடத்துல இருக்குச்சு, இதை நாம் செஞ்சோம்னா நமக்குரிய மைனஸ் பாயிண்ட்டு, அதாவது நமக்கு வந்து ரத்தம் ஊச அவுட் ஆகுறது அல்லது ரத்தத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வேற ஒரு காணொலியில் போட்டிருக்கேன். அந்த காணொலி பாருங்கள். இதில் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்தது இப்போ நம்ம நம்ம பார்க்கக்கூடியது நான்காம் பாதம், பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம். பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருப்பது தைரியசாலியாக இருப்பாங்க, திடகாத்திரமாக இருப்பார்கள், தைரியமாக இருப்பார்கள். ஆனாலும் அதே சந்தர்ப்பத்தில் அடுத்தவனோட சண்டை போடுறது, வாதிக்கும் குணம்னு சொல்லுவாங்க. வாதிக்கும் குணமுடையவர்கள் எதையாக இருந்தாலும் விட்டுட்டு போகிறதே இல்லை சார். அட போனால் போகிறான்னு விட்டு போகலாம் இல்லை, அவன் என்னடா சொல்கிறது, நான் சொல்கிற பாயிண்ட் தான் கரெக்ட், அவன் சொல்கிற பாயிண்ட் தப்பு, இவன் சொல்கிறான் இல்லைடா விட்றான், இல்லை இல்லை இல்லை, அவன் எப்படி அப்படி சொல்லலாம்? இந்த மாதிரி வாதம் செய்யும் குணம் அதிகமாக உடையவர்கள் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். அதே சமயத்தில் கொஞ்சம் லவுட் ஸ்பீக்கிங், மெதுவாக பேசிகிட்டே இருப்பான், திடீர்னு பார்த்தா குரல் உயர்ந்துடும். அப்படி பா நீங்கள் அவனுடைய இதை எடுத்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருப்பான். அந்த மாதிரி குரலை உயர்த்தி பேசக்கூடியவர்கள். சுயகாரிய புலியாக இருப்பவர்கள். எந்த காரியம் செஞ்சாலும் அதில் தான் ஈடுபடணும், தான் மேலே வரணும், கரெக்டாக மற்றவனுக்கு தெரியணும் அப்படின்னு சுயகாரிய புலியாக இருப்பவர்கள். சில சந்தர்ப்பங்களில் இதெல்லாம் பிரச்சனை, இப்படி பிரச்சனை இருந்ததுன்னா அடுத்தவனை அவன் விரும்புவானா, அடுத்தவனை விரும்புவானா? சில சமயங்களில் வெறுக்கப்படக்கூடியவர்கள். அவன் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாதுப்பா அப்படின்னு பேசுவான் இவனே. அதனால் அடுத்தவனிடம் வெறுப்பை சம்பாதித்து கொள்ளக்கூடியவர்கள் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இருந்தாலுமே நான் சொன்ன பேசிக் குவாலிட்டிஸ் எப்படி தனுர் ராசியில் பிறந்தவர்கள், அந்த தனுர் ராசிக்குரிய பேசிக் குவாலிட்டிஸ் காட் ஃபீலிங் இருக்கும், ப்ளசன்ட் நேச்சர் இருக்கும், எப்பயுமே ப்ளசண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஃபீலிங் இருக்கும், ப்ரிட்டன் டு பி ஓகே அந்த மாதிரி இருக்கும், ஃபிலசாபிக்கல் திங்கிங் இருக்கும், அவனுக்கு எதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஆழ் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கும், அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும், ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும், இன்டெலிஜென்ஸ் எதுலேயுமே ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இதெல்லாமும் தனுராசிக்காரர்களுக்கும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அதில் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் சில சில விஷயங்கள் கூடுதலாக இருக்கும். இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மரம் சொல்கிறாங்கன்னா எலுமிச்சை மரம் சொல்கிறாங்க. இந்த எலுமிச்சையும் வாழையும் தான் சார் வருஷம் பூரா பலன் தரக்கூடிய மரங்கள்ல. வாழை மரம் வருஷம் பூரா பலன் தரும், எலுமிச்சை மரம் வருஷம் பூரா பலன் தரும். மற்ற மரங்கள்லாம் கொஞ்சம் சீசனிங் ஒன்று ரெண்டு இருக்குது. மற்ற மரங்களில் மெஜாரிட்டி இது ரெண்டு தான் எல்லா சந்தர்ப்பங்களையும் பலன் தரக்கூடியது.
அதனால தான் நீங்கள் பழைய படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, பழைய ஆளுங்க யாராவது பார்த்தாங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வாங்கி போய் கொடுப்பாங்க. எலுமிச்சம்பழம் மாலை போடுவாங்க. இந்த ஆன்மீக காரர்களுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, அவர்களுக்கெல்லாம் எலுமிச்சம்பழம் மாலை போடுதல் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஏற்றுறது. இன்னும் ஒன்று, இப்படி பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப உக்கிரமாக போச்சுன்னா சில விஷயங்கள் நடக்கலை, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, சில பெரனியல் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு எலுமிச்சம்பழத்தை தோலை அந்த தோலில் திருப்பி வச்சு அதில் விளக்கேற்றி வருதல். யாருக்கு விளக்கேற்றி வருதல்? சிவனுக்கு, ஜம்புகேஸ்வரருக்கு. நம்முடைய நட்சத்திரத்தன்னைக்கு ஆறு வாரங்கள் விளக்கேற்றி வருதல் எல்லா விதமான துன்பங்களையும் இன்பங்களாக்க மாற்றும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.